வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தொலைபேசி கம்பத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள் பரிதாபமாக உயிரிழந்த மாணவர். மஹிந்தவை மகிழ்ச்சிப்படுத்தும் அரசாங்கத்தின் நடவடிக்கை, நாமல் வெளிப்படை. 3,20,000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் கண்டுபிடிப்பு. அலை வடிவ காற்று மழையுடனான வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரம், யாழில் பெண் கைது. இலங்கையின் 35 அதிகாரிகளுக்கு இந்தியாவில் பயிற்சி. வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் தொலைபேசி கம்பத்துடன் மோதியதில் மாணவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குருநாகல் லுணுவில பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் 18 வயதுடைய பாடசாலை மாணவனே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லுணுவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது கொழும்புக்கு குடிபெயர்ந்திருந்தாலும் தங்காலை ஹால்டன் இல்லத்திலும் கொழும்பில் உள்ள நுகேகொட இல்லத்திலும் மாறி மாறி தங்கி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ நுகேகொட பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருப்பதாக வெளியான செய்திகள் தொடர்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ஷ குடும்பம் யார் என்பது தனக்கு தெரியும் என்பதால் குறித்த நண்பர் மகிழ்ச்சியுடன் எந்த பயமுமின்றி அந்த வீட்டை வழங்கியதாகவும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அவர் மகிழ்ச்சியுடன் பார்த்து வருவதாகவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்ஷ தொடர்ந்தும் கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்வார். எதிர்கால அரசியல் நடவடிக்கை தொடர்பில் ஆலோசனை மற்றும் வழிகாட்டல்களை வழங்குவார். எங்கள் நண்பர் ஒருவர் அந்த வீட்டை எங்களுக்கு மகிழ்ச்சியுடன் வழங்கினார். எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் யார் என்பது தெரியும். அவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு பயப்படவில்லை. அவர்கள் பயப்படாததால் எங்களுக்கு வீடுகளை கொடுக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சுதந்திரம் தடையின்றி அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அவர் மகிழ்ச்சியுடன் பார்த்து வருவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இலங்கை பாதுகாப்பு படையினர் பெரிய அளவிலான கஞ்சா சாகுபடி கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹல்துமுல்ல பகுதியில் பண்டாரவேலா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் ஒருங்கிணைப்புடன் இந்த சோதனை நடாத்தப்பட்டது. அலுத்வெலா காப்பு காடு மற்றும் உனக்காந்தா காப்பு காடுகளில் நடாத்தப்பட்ட சோதனைகளில் சுமார் 6 ஏக்கர் நிலங்களில் பயிரிடப்பட்ட 3,20,000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா செடிகள் கிட்டத்தட்ட ரூபாய் 80 மில்லியன் மதிப்புள்ளவை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பண்டாரவளை பிரிவு புலனாய்வு பிரிவினால் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய மழையுடனான வானிலை அதிகரிப்புக்கு முகம் கொடுப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் தற்போது தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 29ஆம் திகதி முதல் நிலவக்கூடிய அலைவடிவ காற்று மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு கடற்படை வீரர்கள் விமானங்கள் மற்றும் படகுகளை தயார் நிலையில் வைக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முகாமைத்துவ நிலையங்களின் பணிப்பாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காட்டிலும் மேலும் அதிகரிக்கும் நிலை உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் குறித்து அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய இதுவரை 3665 குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவை நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவிற்கு 1,47,628 குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அந்த நிலையத்தின் மேலதிக செயலாளர் KG Dharmathilaka தெரிவித்துள்ளார். இந்நிலையில் 25,000 மற்றும் 50,000 ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியமில்லை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை டிட்வா பேரிடரால் முழுமையான வீடுகளையும் காணிகளையும் இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் எனவும் வேறு மாவட்டங்களிலும் குடியேற விரும்புபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிதி பெற்றுக் கொடுக்கும் என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உட்பட நால்வர் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பெண்ணொருவர் ஐஸ் போதைப்பொருளுடன், 2 பேர் போதை மாத்திரைகளுடனும் ஒருவர் மாவா போதைப்பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை நடாத்தும் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்திற்கு முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கை தேசிய கணக்காய்வு அலுவலகத்தைச் சேர்ந்த 35 அதிகாரிகளுக்கான விசேட திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டம் இந்தியாவில் இடம்பெறவுள்ளது. இந்த பயிற்சி திட்டம் நொய்டாவில் உள்ள தகவல் முறைமைகள் மற்றும் கணக்காய்வுகளுக்கான சர்வதேச மையத்தில் டிசம்பர் 8 முதல் 19 வரை நடைபெற்றது. தகவல் முறைமைகள் மற்றும் கணக்காய்வுகளுக்கான சர்வதேச மையமானது உயர்தர கணக்காய்வு பயிற்சி மற்றும் சர்வதேச தரத்திலான தகவல் தொழில்நுட்ப கணக்காய்வு நடைமுறைகளை மேம்படுத்துவதில் இந்தியாவின் முதன்மையான நிறுவனமாகும். இதேபோல இதுவரை 154 நாடுகளைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இம்மையம் பயிற்சி அளித்துள்ளது. தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் கோரிக்கையின் அடிப்படையில் செயற்படுத்தப்பட்ட இந்த பயிற்சி திட்டம் 2 வாரங்கள் நடைபெற்றது. இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான திறன் மேம்பாட்டு துறையிலான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பின் ஒரு அங்கமாகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது இலங்கையின் தொழில் வல்லுநர்களுக்காக ஆண்டுதோறும் 700 விசேட பயிற்சிகளை ஏற்பாடு செய்ததாகவும் அறிவித்திருந்தார். இது தொடர்ச்சியாகவே இந்த பயிற்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டிட்வா பேரிடர் காரணமாக மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண பணத்தை இணையத்தில் மாற்றும் போது பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இலங்கை கணனி அவசர தயார் நிலைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இணையத்தில் தொடர்ந்து மோசடிகள் இடம்பெறுவதனால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா பேரிடர் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய இழப்பை ஈடு செய்ய மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண நிதி மோசடி செய்யப்படுகின்றது. இவ்வாறு நன்கொடையாளர்களை ஏமாற்றிய பல போலி வலைதளங்கள் அடையாளம் காணப்பட்டு மூடப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சார்கா தமனுபுல தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தில் பரிசு வென்றதாக கூறும் மோசடியான தொலைபேசி செய்திகளுக்கு எதிராக பொதுமக்களை எச்சரித்த அவர், இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகளை மக்கள் தவறாக வழிநடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். டிட்வா புயலினால் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக வாகன விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மாணக்கே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை 3 மாதங்களுக்குள் சுங்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளாவிடின் விதிக்கப்படும் அபராத கட்டணங்களை தளர்த்துமாறு அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய மோசமான வானிலை மற்றும் பொருளாதார சூழ்நிலை காரணமாக வாகன விற்பனை மந்தகதியில் உள்ளதாக இந்த அபராத சுமை இறக்குமதியாளர்களை பாதிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்கள் நயினாதீவு நாக விகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினரால் திச விகாரை கட்டப்பட்டது. இந்நிலையில் திச விகாரையை அகற்றி அந்த காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு காணி உரிமையாளர்கள் நீண்ட காலமாக போராட்டத்தில் நடாத்தி வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் மக்களின் காணி மக்களுக்கே என கூறியதுடன் திச விகாரைக்காக அடத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதாகவும் உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி பதவியேற்று 1.5 வருடங்களுக்கு மேலாகியும் காணியின் ஒரு சிறு துண்டேனும் விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் நயினாதீவு நாகதீப விகாராதிபதி தையிட்டி விகாரையில் அமைந்துள்ள காணி தனியார்களுடைய காணி, அந்த காணியை அவர்களிடமே மீள் அளிப்பதே அறம் என கூறியிருந்தார். அதனையடுத்து காணி உரிமையாளர்கள் விகாராதிபதியை சந்தித்து தமது காணி உரிமை ஆவணங்களின் பிரதியை கையளித்ததுடன் காணி விடுப்பை மேற்கொண்டு தருமாறு விகாராதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை தையிட்டி விகாரை தொடர்பில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடற்தொழில் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் எனும் அடையாளத்துடன் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியினர் குழப்பத்தை ஏற்படுத்தியமையினால் அமைச்சர் தையிட்டி விகாரை தொடர்பில் கருத்துக்களை கூறாது கூட்டத்தை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூஷா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இருந்து இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 100க்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக நபர்கள் உட்பட கைதிகளிடமிருந்து இந்த தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அறைக்குள்ளும் நிலத்தடியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையிலும் இந்த கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டன. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படும் சமிந்து தில்ஹான் என்பவரின் அறையில் இருந்தும் கையடக்க தொலைபேசி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஹுர்லா என்று அழைக்கப்படும் பாதாள குழு உறுப்பினர் அமில கிருஷ்ணாவின் அறையில் சுமார் 1.5 அடி ஆழத்தில் உள்ள ஒரு குழியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கையடக்க தொலைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நௌபர் மௌலவியின் அறையில் இருந்தும் 2 கம்பி துண்டுகளும் மீட்கப்பட்டுள்ளன.
சோதனையின் போது இணைய அணுகலை வழங்கும் ஒரு ரவுட்டரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஊழல் அதிகாரிகளின் உதவியுடன் சிறைச்சாலைக்குள் இந்த பொருட்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் இந்திய இராணுவத்தினரால் அண்மையில் தற்காலிகமாக புனரமைக்கப்பட்ட பாலத்தின் கீழ் பகுதியில் தவறி விழுந்த நிலையில் நீரில் மூழ்கி காணாமல் போன சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் மாடு மேய்ப்பதற்காக சென்றபோது நேற்று மாலை 4 மணியளவில் தவறி நீருக்குள் விழுந்து காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து காணாமல் போனவரை தேடும் பணியில் பிரதேச மக்கள் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் போலீசாரும் பிரதேச மக்களுடன் இணைந்து தீவிர தேடுதலில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் காணாமல் போனவர் உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் நேற்றிரவு மீட்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் உள்ள வர்த்தக நிலையங்களில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதனிடையே விசேட பொருளாதார மையங்களிலும் கொழும்பு மரக்கறி சந்தையிலும் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பொருளாதார மையங்களில் சுற்றியுள்ள பகுதிகளிலும் தம்புள்ளை மற்றும் நாரகன்பட்டியில் உள்ள போஞ்சி உள்ளிட்ட பல வகையான மரக்கறிகளின் விலை இன்று அதிகரித்துள்ளன. அதற்கமைய சில இடங்களில் ஒரு கிலோ போஞ்சி 1400க்கு விற்கப்பட்டுள்ளதுடன் பச்சை மிளகாயின் விலை 1500 தாண்டியுள்ளது. மத்திய வங்கியின் தினசரி விலை அறிக்கையில் தக்காளியின் விலையும் 500 தாண்டியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் உள்ள பல பாடசாலைகள் மண் சரிவு அபாயத்தில் இருப்பதாகவும் இதுகுறித்து உரிய அதிகாரிகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய சீரற்ற வானிலையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள பல பாடசாலைகள் மண் சரிவு அபாயத்திற்கு நேரடியாக முகம் கொடுத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் தர மதிப்பீட்டு அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் ஹசலக பகுதியை தவிர வேறு எந்த பாடசாலைகளிலும் பெரிய அளவில் அபாய நிலை இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில பாடசாலை வளாகங்களை பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்த முடியும். ஆனால் அவ்வாறு முடியாத பாடசாலைகள் குறித்து கல்வி அதிகாரிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதோடு அவற்றுக்கு மாற்று தீர்வுகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மாகாணத்தில் உள்ள 160 பாடசாலைகளை உள்ளடக்கிய விரிவான மதிப்பீட்டு அறிக்கை ஏற்கனவே கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹருணி அமரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின்படி கல்வி அமைச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் ஆசிரி கருணாவர்த்ன கூறியுள்ளார்.
இதேவேளை அபாயம் கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகள் குறித்து மேலதிக ஆய்வுகளை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பான சமீபத்திய முடிவுகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் கல்வி அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு முதல் 11 மாதங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து இலங்கைக்கு 7,197.1 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து பெற்ற வருமானம் 5,961.6 மில்லியன் அமெரிக்க டாலர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 20.7% அதிகரிப்பு என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் 2025 ஜனவரி முதல் அக்டோபர் வரையான 10 மாதங்களில் வெளிநாட்டு பண அனுப்பல் மூலம் 6.52 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியில் குடை பிடித்தவாறு கடற்தொழில் அமைச்சர் தேசிய கொடியை ஏற்றிய சம்பவம் கடும் விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. தேசிய பாதுகாப்பு தினம் மற்றும் சுனாமி ஆழி பேரலையின் 21வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் கொட்டும் மழைக்குள் குடை பிடித்தவாறு கடற்தொழில் அமைச்சர் தேசிய கொடியினை ஏற்றினார். இதன்போது கூட மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் மற்றும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் TN Suriyaraja ஆகியோர் உடனிருந்தனர். அமைச்சர் குடைப்பிடித்தவாறு தேசிய கொடியை ஏற்றும்போது மாவட்ட செயலரும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளரும் குடைப்பிடித்தவாறு உடனிருப்பது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. தொலைபேசி கம்பத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள் பரிதாபமாக உயிரிழந்த மாணவன். மகிந்தவை மகிழ்ச்சிப்படுத்தும் அரசாங்கத்தின் நடவடிக்கை நாமல் வெளிப்படை. 3,20,000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் கண்டுபிடிப்பு. அலை வடிவ காற்று மழையுடனான வானிலை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரம், யாழில் பெண் கைது. இலங்கையின் 35 அதிகாரிகளுக்கு இந்தியாவில் பயிற்சி.